தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, thiruparankundram முருகனுக்கு அரோகரா. thiruparankundram Subramaniya சுவாமி திருக்கோயில். அந்த திருப்பரங்குன்று என்பதே ஒரு சிவபெருமானுடைய அம்சம், சத்தியகிரி என்று சொல்லுகிறார்கள். முருகனுடைய முதல் படை வீடு, தெய்வானையை இந்திரன் மகளை மணந்த இடம். நக்கீரர் அங்கே இருந்து திருமுருகாற்றுப்படையை உருவாக்கிய நாள். இதெல்லாம் பைபிள் தோன்றுவதற்கு முன்பாகவே நடந்துருச்சு, குரான் வருவதற்கு முன்பாகவே நடந்துருச்சு. மூவாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலான பழமையாய் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்று. அந்த திருப்பரங்குன்றம் இடைக்காலத்திலே முஸ்லிம்கள் படையெடுப்பு, மதுரையிலே சுல்தான்களின் ஆட்சி அமைந்தது. சுந்தரபாண்டியன், வீரபாண்டியன், பாண்டிய மன்னர்கள், அவர்களுக்குள்ளே சகோதர சண்டை. எனவே மாலிக்காபூர் படையெடுப்பின் பொழுது ஒரு பாண்டிய மன்னன் இன்னொரு சகோதரனுக்கு எதிர்ப்பாக நடந்து கொண்ட காரணத்தினால் பாண்டியருடைய ஆட்சி முடிவுக்கு வந்தது. சுல்தான்களின் ஆட்சி உருவானது. சுல்தான்கள் ஆட்சி தமிழர்கள் மீது, இந்துக்கள் மீது ஜிசியா வரி விதித்தது, கோவிலை இடித்தது. நம்முடைய ஆலவாய் அண்ணல் மதுரை சொக்கநாத பெருமானுடைய கோவிலை இடிக்க வந்தார்கள். thiruparankundram கோயிலை இடிக்க முயற்சித்தார்கள். அந்த நேரத்திலே அந்த கோயிலை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள், சிவாச்சாரியார்கள், அங்கே இருக்கக்கூடிய சிவ பக்தர்கள், தமிழர்கள் அனைவரும் ஒன்று கூடி சொக்கநாத பெருமான் அவருடைய கருவறையிலே ஒரு கல் திரையை எழுப்பி மறைத்து விட்டு முன்னாடி இன்னொரு லிங்கத்தை வச்சுட்டு போயிட்டாங்க. இருபது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மதுரையிலே நம்முடைய கோவில்கள் இடிக்கப்பட்டு விட்டது, நம்முடைய கோவில்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது, நம்முடைய பெண்கள் கட்டாயமாக இஸ்லாமியர்களாக மதமாற்றப்படுகிறார்கள், நம்முடைய மக்கள் அடிமைகளாக வாழுகிறார்கள். அவர்களை விடிக்க விடுவிக்க வேண்டும் என்பதற்காக விஜயநகர சாம்ராஜ்யம், அந்த விஜயநகர சாம்ராஜ்யத்திலே இருந்து வீர கம்பண்ணன் என்கிற தளபதி வந்து, அப்ப மதுரை சுல்தானா இருந்த, மதுரையில சுல்தான்கள் ஆட்சி ஒரு ஐம்பது வருஷம் இருந்திருக்கும். அந்த சுல்தானா இருந்த சிக்கந்தரோடு போரிட்டு மதுரையை மீட்டார்கள். மீண்டும் கோவிலை கட்டினார்கள். அப்படி கோவிலை கட்டுகிற பொழுது அந்த இடத்துல புதிய லிங்கம் ஸ்தாபிக்க வேண்டும் என்று முயற்சித்த பொழுது அப்ப சொல்றாங்க, இல்ல இல்ல லிங்கம் இங்கதான் இருக்குதுன்னு சொல்லி ஒருத்தர் வந்து அந்த கல் திரையை இடிச்சு, அது இடிக்கும் போது பார்த்தா அந்த சிவலிங்கம் அப்ப வச்ச பூ இன்னும் வாடாம இருந்தது, ஏற்றி வைத்த தீபம் எரிந்து கொண்டு இருந்தது. உலகத்தமிழ் மாநாடு நடந்த பொழுது எம்ஜிஆர் அவர்கள் இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டு அந்த உடைக்கப்பட்ட லிங்கத்தை அங்கேயே முன்னாடியே வைங்க, காட்சிக்கு வைங்கன்னாங்க. இன்னைக்கு நீங்க மதுரை கோயிலுக்கு போனா அந்த லிங்கத்தை பார்க்கலாம். இதே மாதிரி திருப்பரங்குன்றத்திலே அந்த கோயிலை இடிக்க வருகிறார்கள் என்று சொன்ன உடனேயே அங்கே இருக்கக்கூடிய குட்டையப்பா பிள்ளை வம்சத்தவர்கள், குட்டையப்பா பிள்ளை அந்த அந்த வம்சத்தவர்களிலே அந்த குட்டையப்பா பிள்ளை என்பவர் கோபுரத்தின் மேலே ஏறி நின்று, இஸ்லாமியர்கள் மதவெறியர்கள் அவர்கள் பேய் பிசாசுக்கு பயப்படுவார்கள், நான் கோபுரத்திலே இருந்து குதித்து என் உயிரை போக்கி பேயாக மாறி இந்த கோயிலை காப்பாற்றுவேன், குதிச்சு உயிரை மாய்த்து கொண்டான். இன்னைக்கும் திருப்பரங்குன்றம் போனீங்கன்னா குட்டையப்பா பிள்ளை அந்த வம்சம் இருக்கிறது, அந்த குடும்பத்தார் இருக்கிறார்கள். அந்த தெருவுக்கு குட்டையப்பா பிள்ளை சந்துன்னு பேரு, வைராவி வகையராக்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அந்த கோவிலிலே ஏராளமான உரிமைகள் அந்த வைராவி வகையராக்களுக்கு உண்டு. சிக்கந்தருங்கிறவனை போர்ல தோக்கடிச்சு அவன் அஞ்சி நடுங்கி அவன் போய் திருப்பரங்குன்றத்துல பதுங்குறான். அதன் பிறகு போரிலே அவன் கொல்லப்படுகிறான். அவனை கொண்டு வந்து புதைச்ச இடம் தான் கோரிப்பாளையம். இன்னைக்கும் கோரிப்பாளையம் மதுரையில் இருக்குது. அங்க அவனுடைய கல்லறை இருக்குது. எப்படியோ வரலாற்று காலத்திலே அங்கே ஒரு தர்காவை அவர்கள் உருவாக்கி விட்டார்கள். அப்பொழுதிருந்தே மலையின் மேல இந்த திருப்பரங்குன்றத்தினுடைய பெருமையை சொல்லுகிற பொழுது சமணர்கள் அங்கே தவம் செய்திருக்கிறார்கள். சமணர் குகை இருக்கிறது, பதினாறுக்கும் மேற்பட்ட தீர்த்தங்கள் இருக்கிறது. மலையின் மேலே காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கிறது. சுனைகள், அந்த தீர்த்தங்கள் சுனைகள், நக்கீரர், மச்சமுனி இவர்களெல்லாம் அங்கே இருக்கிறார்கள். அந்த மலைக்கு போற அந்த பாதை இருக்கே, அதுல நெல்லித்தோப்பு இருக்கிறது, மண்டபங்கள் இருக்கிறது. வெவ்வேறு காலகட்டங்களிலே ஆங்கிலேயர் ஆட்சி காலகட்டத்திலே வழக்கு நடந்தது. அந்த வழக்கிலே அந்த தர்காவுக்கு போகிறவங்க, கோயிலுக்கு போறவங்க, கோயில் நிர்வாகம் தான் வழக்கை நடத்துச்சு. மலை முழுவதும் முருகனுக்கு சொந்தம் என்கிற தீர்ப்பு வருகிறது. தர்கா இனிமேல் எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு அவங்க வேணா அங்கே கும்பிட்டுக்கிட்டு போகட்டும்னு ஒரு பெருந்தன்மையோட விட்டதுதான் அது. அந்த தீர்ப்பும் அங்க போய் உறுதி செய்யப்பட்டுருச்சு. நாம இப்ப போய் தர்கா வழிபாட்டை எதிர்க்கல. முதல்ல தர்கால வழிபாடு செய்வது அப்படிங்கிறதே இந்துக்கள் தான் நிறைய போவான். தர்கா வழிபாடுங்கிறது தமிழ்நாட்டுல நாகூர் தர்கா இருக்கு இல்லைங்களா? இந்த தர்காவுக்கு தர்காக்கு யார் போறா? இந்த முஸ்லீம் மதவெறியர்கள் தர்காவுக்கு போக மாட்டான். இந்த முஸ்லீம்களுக்கும் தர்கா வழிபாட்டுக்கு சம்மந்தம் கிடையாது. அதை வந்து இன்னைக்கு இந்த ராமநாதபுரத்துலேருந்து போன எம்பி என்ன சொல்றான்னா, நவாஸ்கனி, அது அது வக்பு சொத்துங்கிறான். தர்கா வக்பு சொத்து ஆகாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலே வழங்கப்பட்ட தீர்ப்பு முப்பத்தி ஒன்னிலே அது இறுதி செய்யப்படுகிறது. அதற்கு பிறகு அந்த நடைமுறை அப்படியே இருக்கிறது. ஆனாலும் கேரளத்திலே இருந்து வரக்கூடிய ஒரு சில முஸ்லீம் மத அடிப்படைவாதிகள் அவ்வப்பொழுது அங்கே மேலே போய் பிணங்களை புதைக்கிறது, புதிய ஆக்கிரமிப்புகளை ஏற்படுத்துறது. இப்போ சமீபத்தில் என்ன பண்ணாங்கன்னா, சமணர் கோயிலுக்கு பச்சை பெயிண்ட் அடித்தான். அந்த தர்காலே ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சுன்னு இருக்குது. அப்போ எட்நூத்தஞ்சுல தான் கட்டியிருப்பாங்க. அதை போய் அவன் ஏதோ அதை எழுநூறுன்னு மாத்திரக்கெல்லாம் முயற்சி பண்ணான். நாங்கள் புகார் கொடுத்து எஃப்ஐஆர் போட்டிருக்கிறோம். மலை மேலே கள்ளத்தி மரம், முருகன் கோயிலுடைய அந்த மரம் என்பது ஸ்தல விருட்சம் கீழே இருக்குது. ஸ்தல விருட்சம் முருகனுக்கு தல விருட்சம், அங்கே கள்ளத்தி மரம் கீழே இருக்குது, மலை மேலேயும் இருக்குது. அந்த கள்ளத்தி கள்ளத்தி மரத்தில் போய் நீங்கள் பாருங்க, அவங்களுக்கு சந்தன கூடு நடத்துறதுக்கு அனுமதி, நமக்கு தீபத்தூணில் விளக்கேற்றுறதுக்கு நீதிமன்ற உத்தரவு இருந்தும் அனுமதி இல்லை.
ஆர்டிஓ பேச்சுவார்த்தை நடத்துறாரு. அவங்க சந்தனம் கூட நடத்துறதுல எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. நாங்கள் யாரும் போய் எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனால் எங்களையெல்லாம் கூப்பிடவே இல்லை, அந்த ஊர் மக்களையும் கூப்பிடலை. அரசாங்கம் வேணும்னே மத கலவரத்தை உருவாக்கணுங்கிற நோக்கத்தோட அவங்கள மட்டும் விழா நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்குது. அதனாலதான் உள்ளூர் மக்கள் போராடுகிறார், எங்களுக்கு தீபமேற்ற அனுமதி வேண்டும். கொடியை கொண்டு போய் அவன் தர்கால ஏத்திக்க, எதுக்குடா கொண்டு போய் கல்லத்தி மரத்தில் ஏத்துற? அது மட்டுமல்ல, நான் இப்போ சமீபத்தில் அங்கே மேலே மலைக்கு போயிருந்தேன். அந்த மலை மேலே அந்த சொனை இருக்கு இல்லைங்களா, அந்த சொனையை பூரா காம்பவுண்டு போட்டு பிரச்சனத்தை போட்டு அதை ஆக்கிரமிக்கிறான். அப்புறம் முதல்ல ஒரு எண்பதுகளில் ஒரு மூணு நாலு பணங்கள் தான் புதைச்சிருந்தான். அது தர்கா. தர்காவுக்கு வெளியே பணங்களை புதைச்சு புதிய புதிய அடையாளங்கள், பணம் இருக்குதா என்னன்னு தெரியல, ஆனால் அங்கே ஏதோ சமாதி இருக்கிற மாதிரி காட்டிக்கிறான். இப்போ ஏறத்தாழ ஒன்பது இடங்களுக்கு மேலே வழியில் போகிற மண்டபங்களை எல்லாம் ஆக்கிரமிக்கிறாங்க. அரசாங்கம், கோயில் நிர்வாகம் இவங்கெல்லாம் திட்டமிட்டு அவங்களுக்கு உடந்தையாக இருக்கிறாங்க. முருக பக்தர்களுக்கு துரோகம் செய்கிறார். நான் நேரிலே சென்று ஆய்வு செய்து அதை ஒரு வீடியோவாகவே வெளியிட்டிருக்கிறேன். அங்கே இருக்கக்கூடிய ஆவணங்கள், அங்கே இருக்கக்கூடிய வரலாற்று செய்திகள், அங்கே இருக்கக்கூடிய எல்லாமே வந்து முருக பக்தர்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஆனால் முருக பக்தர் கோயிலை நிர்வாகம் செய்யக்கூடிய திமுக அறநிலையத்துறை இன்னைக்கு வந்து முருக பக்தர்களுக்கு எதிர்ப்பாக இருக்குது. போய் கள்ளத்தி மரத்தில் கொடியேற்றதுக்கு அனுமதிக்கலாமா? சொனையை ஆக்கிரமிக்கலாமா? சமணர் குகையை ஆக்கிரமிக்கலாமா? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம மலையே பறிபோகுது. முதல் படை வீடு குந்திருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். அந்த மலையவே ஆக்கிரமிக்க நினைக்கிறாங்க. நாங்களும் சட்ட போராட்டம் நடத்தியிருக்கிறோம். இந்து மக்கள் கட்சி சட்ட போராட்டம் நடத்தி தான் அது இது சிக்கந்தர் மலைன்னு சொல்லக்கூடாது, முருகன் thiruparankundram தான் சொல்லணும், அங்கே ஆடு கோழி பலியிடக்கூடாது. நான் போன போதே அங்கே உட்காந்து ஏதோ சாப்பிட்டு இருந்தாங்க. நான் போய் விசாரித்தேன், பார்த்தா தெரிஞ்சுது. அப்புறம் கீழே வந்து காவல்துறையிட்ட சொன்னேன், இது என்ன அநியாயம், நீதிமன்ற தீர்ப்பு நிலுவையில் இருக்குது, நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டோம். அதுக்கப்புறம் சோதனை போடுறாங்க. அதுக்கப்புறம் எங்களை சமாதானப்படுத்துறீங்க, இல்லை ஸ்நாக்ஸ் கொண்டு போனாங்க. ஆனால் அப்புறம் அவங்களே செய்தி வெளியிடுறாங்க, மாமிசம் எடுத்துகிட்டு போனவங்கள நாங்கள் தடுத்துருக்கிறோம்னு செய்தி வெளியிடுறாங்க. ஆகவே மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களுக்கும் இந்த செய்தியெல்லாம் போய் சேருதா, இல்லை எப்போ பார்த்தாலும் இந்த கம்யூனிஸ்ட்காரன் சொல்றதையும் தீக்காக்காரன் சொல்றதையும் கேட்டுக்கிட்டு இப்போ நாங்கள் மத நல்லிணக்கம் உங்களை நீங்களாம் எங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியதில்லை. மத நல்லிணக்கம் நாங்கள்லாம் எல்லா மதத்தவரோடையும் இணக்கமாக தான் இருக்கிறோம், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இதை வச்சு ஒரு மத கலவரத்தை உருவாக்கி நாங்கள் தான் முஸ்லீம்களுக்கு பாதுகாப்புன்னு ஒரு ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக இதை செய்கிறாங்க. இதுக்கு என்னுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். தயவு செஞ்சு ஒரு முறை மு க ஸ்டாலின் நீங்கள் அதிகமாக போக வேண்டாம், வெங்கடேசனோட புஸ்தகத்தை படிங்க. மாலிக்காபூர் படையெடுப்பு அது நடந்த போது என்னென்னலாம் நடந்ததுன்னு காவல் கோட்டம்ங்கிற ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறார். இப்போ ராஜேஷ் எம்பியா இருக்கிறாரு, இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்காக பாடுபடுறாரு, அதை சீர்குலைக்கிறதே இப்போ அவரு தான். அதுலேயே எழுதியிருக்கிறார் வீரகம்மன் வந்தது என்னங்க சிக்கந்தரோட மோதினது எல்லாம் வேணும்னே. அதாவதுங்க தன்னெஞ்சறிவது பொய்யற்காம்பாங்க. இப்படி பொய் பேசுவானா கம்யூனிஸ்ட்காரன்? மக்களை ஏமாத்தலாமா? நீங்கள் வந்து பள்ளிவாசல் பக்கம் தீபம் ஏற்றக்கூடாதுங்கிறீங்க. நாங்கள் பள்ளிவாசல் பக்கமாக தீபம் ஏற்றுறோன்னு சொன்னோம், கிடையாது. அது பள்ளிவாசலும் அல்ல, அது தர்காவும். தர்கா தர்காங்கிறது நாங்களும் தர்கா வழிபாட்டில் இருக்கிறவங்க தான்.
அது தூண் அங்க இருக்குது, இது எங்க இருக்குது, எவ்வளவு மோசமா இஸ்லாமியர்களை வந்து திசை திருப்புறாங்க. அவங்கள ஒரு அச்ச உணர்வுல வச்சுக்கணும். இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒற்றுமையா வாழக்கூடாதுங்கிறது வெங்கடேசனோட எண்ணம். இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒற்றுமையா வாழக்கூடாதுங்கிறது வாஞ்சிநாதனுடைய எண்ணம். இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒற்றுமையா வாழக்கூடாதுங்கிறது S D P I, popular front of இந்தியாவுடைய எண்ணம். அந்த எண்ணத்தை திமுக அரசாங்கத்தை பயன்படுத்தி செயல்படுத்திக்கிறான். திமுக காரன் ஏமாந்து போயிருவான். அதனால மு க ஸ்டாலின் அவர்கள், இன்னும் சொல்ல போனா மு க ஸ்டாலின் வேண்டாம், அவருக்கு நேரம் இருக்காது, மலை ஏற முடியாது. சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு மாசம் மாசம் போறாரு எங்க ஆளு, அறநிலையத்துறை அமைச்சர். அவர் வந்து மலை ஏறலாம், மலை ஏறி வந்து பாருங்க, ஒரு வேலி போடுங்க, இதுதான் கோயில், இதுதான் தர்கா, அப்படி விட்டுருங்க. அவங்களுக்கு ஒரு நிரந்தரமா இந்த பிரச்சனைக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி முடிக்க முடியாது. பேச்சுவார்த்தை நடத்தி சந்தனக்கூடு நடத்தலாம், ஏன் பேச்சுவார்த்தை நடத்தி தீபம் ஏற்ற முடியாதா? இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாதா? இந்த வேண்டுகோளை மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சருக்கு முன்வைக்கிறேன்.